அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு முந்தைய நாள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கேரளாவுக்கு பயணம் போனாரு. கேரள மக்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை தடபுடலாக வரவேற்றாங்க. சரி, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எதுக்காக கேரளாவுக்கு போகணும் அப்படின்னு சில பேருக்கு இங்க கேள்வி யாருக்கும் எழலாம். எதுக்காக போனாருன்னா, ஈவேரா அவர்களுக்கு, அதாவது பெரியாருக்கு கேரளாவுல உள்ள வைக்கம்ங்கிற ஊர்ல தமிழ்நாடு அரசனுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் 8.5 கோடி ரூபாய் செலவு செய்து பெரியார் நினைவகமும் பெரியார் நூலகமும் கட்டப்பட்டிருக்கு. அந்த பெரியார் நினைவகத்தையும் பெரியார் நூலகத்தையும் திறந்து வைக்கிறதுக்காக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் போனாங்க. அது மட்டும் இல்லாம அது சார்ந்து அதுக்காக தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்துல கூட ஒரு விளம்பரம் கூட வெளியிட்டு இருக்கிறாங்க. அதையும் பாருங்க. இந்த விளம்பரத்துல பாருங்களா, கருணாநிதி மூஞ்சி இருக்கும். கருணாநிதி மூஞ்சி இல்லாம தமிழ்நாடு அரசு எந்த விதமான ஒரு விளம்பரத்தையும் வெளியிடுவது கிடையாது. சரி, தமிழர்களுடைய வரிப்பணத்துல, தமிழ்நாடு அரசனுடைய வரிப்பணத்துல 8.5 கோடி ரூபாய் செலவு செய்து மலையாள நாட்டில் இருக்கின்ற அந்த வைக்கத்துல எதுக்காக ஈவேரா அவர்களுக்கு உடைய பெயர்ல நினைவகமும் நூலகமும் திறக்கணும் அப்படிங்கிற இன்னொரு கேள்வி எவருக்கேனும் எழுவதும் ஒரு இயல்புதான். எதுக்காக அந்த நினைவகம், எதுக்காக அந்த நூலகம் அப்படின்னா, அதாவது இன்றைக்கு இருக்கிற அந்த மலையாள நாடான அந்த கேரளாவுல ஆரிய மதத்தினுடைய தத்துவப்படி, வேத மதத்தினுடைய தத்துவப்படி, வைதிக மதத்தின் தத்துவத்தின்படி, சனாதன தர்மத்தினுடைய தத்துவத்தின்படி, இன்னும் ஏகப்பட்ட பெயர்கள் அழைக்கப்பட்ட இந்த ஆரிய மதத்தினுடைய கோட்பாட்டின்படி, தத்துவத்தின்படி, நடைமுறையின்படி அந்த வைக்கத்தில் இருக்கிற அந்த தெருவுல பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் நடமாட முடியாது, நடமாடக்கூடாது. அதிலும் குறிப்பாக யாருன்னு சொல்லணும்னா ஈழவ மக்களும் நாடார் மக்களும் அந்த வைக்கத்துல அந்த தெருவுல நடமாடக்கூடாதுங்கிறது தான் ஆரிய மதத்தினுடைய அடிப்படையான கோட்பாடு. இன்னைக்கு அந்த ஆரிய மதம், வேத மதம், வைதிக மதம், சனாதன தர்மம் அப்படிங்கிறதெல்லாம் பேர் மாத்தி இன்னைக்கு இந்து மதம்னு வச்சிருக்கிறான். நாமளும் வெக்கம் கட்டு போய் இந்துன்னு சொல்லிக்கிறோம். சரி வேணாம், அது உள்ள போக வேண்டாம், அது ஒரு பெரிய வரலாறு. இப்ப அந்த ஆரிய மத தத்துவத்தின்படி அந்த வைக்கம்ங்கிற தெருவில் நடமாட தடை விதிக்கப்பட்ட அந்த ஈழவ மக்கள், அந்த நாடார் மக்கள், இன்னும் மத்த மத்த பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் அங்க நடமாடணும், அவங்களுக்கு உரிமை தரணும்னு சொல்லி அந்த வைக்கத்துல ஒரு கிளர்ச்சி, ஒரு போராட்டம் எழும்புது. ஏறக்குறைய TK Madhavan, Kesava Menon, George Joseph, இன்னும் இப்படி இன்னும் பல தலைவர்கள், ஏறக்குறைய 19 தலைவர்கள் பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த 19 பேரும் கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். அப்படி அந்த 19 பேரும் கைது செய்யப்பட்ட பிறகு தமிழ்நாட்டிலிருந்து ஈவேரா போறார்.
இது எப்ப நடக்குது? 1924ஆம் ஆண்டு. அப்ப அதனுடைய 100 ஆண்டு நிறைவாக தான் இப்ப ஈவேரா அவர்களுக்கு அந்த வைக்கத்துல தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை தமிழ்நாடு அரசனுடைய செலவுல 8.5 கோடி ரூபாய் செலவு செய்து ஈவேரா பேருல நினைவகமும் நூலகமும் திரு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறாங்க. அப்படி திறந்து வச்ச ஸ்டாலின் அங்க என்ன பேசினாரு அப்படிங்கறத ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். அதுக்காக தான் இந்த காணொளி, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகத்தான் இந்த காணொளி. சரி, என்ன பேசினாரு அப்படின்னா, வைக்கம் போராட்டத்தான் இந்தியாவில் முன்னெடுக்கப்பட்ட அனைத்து சமூக நீதி போராட்டங்களுக்கான தொடக்க புள்ளி அப்படிங்கிறார். பாருங்க, இந்தியாவிலேயே சமூக நீதிக்கான போராட்டத்திற்கான தொடக்க புள்ளி வைக்கம் போராட்டம்ங்கிறார். நான் அதை அடியோட மறுக்கிறேன், 100% மறுக்கிறேன். இப்படியான ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு என்பது தமிழர்களுடைய கண்களை பிடுங்கி அவர்களை குருடாக்குவதற்கு சமமான பேச்சு தான் இந்த கேடுகட்ட ஸ்டாலின் பேசுற பேச்சு. நான் ஆதாரத்தோட பேசுறேன், ஆதாரம் இருக்கிறதுனால இதை 100% மறுக்கிறேன், இதை புறந்தள்ளுறேன். வைக்கம் போராட்டம் கேரளாவிற்கோ தமிழ்நாட்டிற்கோ அல்லது இந்திய அளவுக்கோ தொடக்க புள்ளியே கிடையாது. ஒன்று. இன்னொன்று, அந்த வைக்கம் போராட்டத்தினுடைய தொடக்க புள்ளி பெரியார் என்பதும் கிடையாது. ஆனா இவங்க எப்படி ஒரு கட்டி அமைக்கிறாங்க, எப்படி ஒரு மாய பிம்பத்தை தோற்றுவிக்கிறானுங்க அப்படின்னா, பெரியார் தான் அந்த போராட்டத்தை தொடங்கினாரு, பெரியார் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாரு, பெரியார் தான் அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக்கினாருங்கிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த போராட்டத்தை தொடங்கினவங்க 19 தலைவர்கள். கடைசி கட்டமா 20வது தலைவராக தான் அந்த களத்துக்குள்ள பெரியார் போறாரு. ஆனா அந்த ஜார்ஜ் ஜோசப், அந்த டி.கே. மாதவன், அந்த கேசவ மேனன் உள்ளிட்ட அந்த 19 தலைவர்களை விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்க, அழிச்சிட்டாங்க, ஒழிச்சிட்டாங்க. கடைசியா அந்த 20வதா தமிழ்நாட்டிலிருந்து போன அந்த ஈவேரா தான் அங்க புடுங்கினாரு, கத்த கட்டினாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒருவருடைய பெயரில தான் நூலகமும் நினைவகமும் திறந்து வைக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய பச்சை துரோகத்தனம். 19 தலைவர்களுக்கும் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் நினைவகமும் நூலகமும் கட்டி இருக்கணும். அதுதான் உத்தமனுக்கு அழகு, அதுதான் நல்லவனுக்கு அழகு. ஆனா திருட்டு அயோக்கிய பயல்கள், இந்த வந்தேரி பயல்கள், வந்தேரிகளுக்கான நினைவகத்தை கட்டணுங்கிறதுக்காக, வந்தேரிகளுடைய நாடை ஆக்கணுங்கிறதுக்காக ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் நினைவகத்தையும் நூலகத்தையும் திறந்திருக்கிறானுங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கேரளாவுக்கு போய் வைக்கத்துல அதோட மட்டும் பேசி நிறுத்திடல, இன்னும் பேசுறாரு. என்னென்ன தமிழ்நாட்டுல மதுரையில, திருச்சியில, இன்னும் ஏனைய ஊர்களில் நடத்தப்பட்ட ஆலய நுழைவு போராட்டம், சமூக நீதி போராட்டம் அத்தனைக்குமான தொடக்க புள்ளி வைக்கம் போராட்டம். அது பெரியார் முன்னெடுத்த போராட்டத்திலிருந்து தொடங்குதுன்னு சொல்லி ஸ்டாலின் உளறி கொட்டிருக்கிறார். தமிழர் வரலாற்றுக்கு எதிராக பேசியும் திருச்சும் பேசியிருக்கின்றார். எவ்வளவு கொடுமையா பேசியிருக்காரு. ஆனால் இந்த ஸ்டாலினுக்கு நான் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்யறேன். வைக்கம் போராட்டத்திற்கு முன்னதாக 27 ஆண்டுகளுக்கு முன்னதாக சிவகாசி ஆலய நுழைவு போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் மானமிகுந்த தமிழர்கள். வைக்கம் போராட்டத்திற்கு முன்னதாக 30 ஆண்டுகளுக்கு முன்னதாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கழுகுமலை கோயில் போராட்டத்தை, நுழைவு போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் மானமுள்ள தமிழர்கள். இன்னும் இத்தனையாக இன்னும் ஏகப்பட்ட ஆலய நுழைவு போராட்டங்களை தமிழ்நாட்டில் நடந்ததை நான் வரலாற்று பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக என்னால இங்க அடுக்கி வைக்க முடியும். ஆனா அத்தனையும் அடுக்கி வைக்க போறதில்லை. ஒரே ஒரு ஆய்வு நூல், தமிழ்நாட்டுடைய ஆகச்சிறந்த ஆய்வு அறிஞர்கள் ஒருத்தர் சி இளங்கோ, அவர் வெளியிட்டிருக்கின்ற ஒரு நூல் இந்த இருக்கு. இந்த நூல்ல 59ஆம் பக்கத்துல நிறைய ஆலய நுழைவு போராட்டங்களை குறிச்சிருக்கிறார். அதுல முக்கியமான ஒரு போராட்டங்கள் ரெண்டு சொல்றாரு. சிவகாசி ஆலய நுழைவு போராட்டமும், இப்ப 1898 நடக்குது சிவகாசி ஆலய நுழைவு போராட்டம். அதுக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்னதாக 1895 தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கழுகுமலை கோவில் ஆலய நுழைவு போராட்டம் நடக்குது. அப்ப எல்லாமே 1900க்கு முன்னதாகவே நடக்குது, 1890கள்லயே நடக்குது. அப்ப இதுல இந்த சிவகாசி ஆலய நுழைவு போராட்டமும் அந்த தூத்துக்குடி மாவட்ட கழுகுமலை கோயில் நுழைவு போராட்டமும் பெரிய பிரச்சனையா எழும்புது. அப்ப என்ன செய்யறாங்க தமிழர்கள்? நாங்க இந்துக்கள் அல்ல, இந்து மதம் என்பது ஆரிய மதம், இந்து மதம் என்பது வேத மதம், வைதிக மதம், சனாதன தர்மம். அப்படியான அந்த ஆரிய மதமான அந்த இந்து மதத்தில் நாங்க இருக்க விரும்பலன்னு சொல்லிட்டு அந்த இங்க இருந்துட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுறாங்க 2000 பேர் மானம் மிகுந்த தமிழர்கள். அதான் மானம் மிகுந்த தமிழ். ஆனா இப்படியான இந்த வரலாற்றை எல்லாம் மறைத்து விட்டு ஸ்டாலின் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட ஆலய நுழைவு போராட்டங்களுக்கும் சமூக நீதி போராட்டங்களுக்கும் அந்த கேடுகட்ட அந்த மலையாள நாட்டில் இருக்கின்ற கேரளத்தில் இருக்கின்ற அந்த வைக்கம் போராட்டத்தையும் அந்த ஈவேரா முன்னெடுத்ததையும் சொன்னார்னா இந்த ஸ்டாலினை நாம என்ன செய்யறது? ஸ்டாலின் தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஆக்கண தமிழருடைய குற்றம். ஸ்டாலினுக்கு இனி ஓட்டு போடக்கூடாது. இந்த திமுகவுக்கு திராவிடத்திற்கு ஓட்டு போடவே கூடாது. சரி, அது இருக்கட்டுமா. நான் இப்ப உங்களுக்கு இன்னொரு வகையான ஆதாரத்தை காட்டுறேன். இதே இந்த வருடம் கடந்த ஆகஸ்ட்ல 22ஆம் தேதி தமிழ் இந்து நாளேட்டில் வந்த ஒரு கட்டுரை. அந்த கட்டுரை என்ன சொல்லுது அப்படின்னா, 1919 மதிப்பிற்குரிய ஐயா MC ராஜா அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் கொண்டு வராரு. அதாவது பொது இடங்கள்ல, பொது தெருக்கள்ல, ஏரி, பொது கிணறு, குளம் இதிலெல்லாம் எல்லாரும் பயன்படுத்தணும், எல்லாரும் நடமாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வராரு. அந்த தீர்மானத்தை தோற்கடிச்சது யார் தெரியுமா?
நீதி கட்சியினுடைய ஆட்சி. இவங்க சொல்றானுங்கல்ல, திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடி, திராவிட இயக்கத்தினுடைய வழிகாட்டி நீதி கட்சிங்கிறானுங்க. அந்த நீதி கட்சியினுடைய ஆட்சியில தான் MC ராஜா அவர்கள் கொண்டு வந்த தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது அப்படிங்கிறது நாம மறந்துடக்கூடாது. சரி, 1919 அது நடந்துச்சு. இப்ப 1924 வைக்கத்தில் நடந்துச்சு. அது பெரியார் போய் அங்கெல்லாம் ஆணைய புடுங்கினாருன்னு சொல்றாங்க இல்லையா? அதே 1924 தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய மேலவை, இன்னைக்கு இருக்கிறது ஒரே ஒரு அவை தான், அன்னைக்கு 2 அவைகள் இருந்துச்சு. அது எம்ஜிஆருடைய காலத்துல இரு அவை ஒரு அவையா ஒழிக்கப்பட்டது. அப்படி இருந்த அந்த 1924ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய மேலவையில ஐயா மதிப்பிற்குரிய ரெட்டமலை சீனிவாசன் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வராரு. இந்த மாதிரி எல்லா இடத்துலயும், குறிப்பா அக்ரஹாரத்துல ஊர் பொது தெருக்கள்ல எல்லாரும் நடமாடுவதற்கான அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு வராரு. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நீதி கட்சியினுடைய ஆட்சியில இருந்த அந்த கேடுகட்ட தமிழர் அல்லாத அந்த பனகல் அரசங்கிறவரு 2 கண்டிஷன் போடுறாரு. என்னன்னா, அந்த தீர்மானத்தில் வருகிற பாப்பனர்கள், அதாவது ஆரியர்களான பார்ப்பனர்கள் மனம் நோகும்படி ஒரு வார்த்தை நீங்க சேர்த்திருக்கீங்க, அந்த அக்ரஹாரம்ங்கிற வார்த்தை சேர்த்திருக்கீங்க, அந்த அக்ரஹாரம்ங்கிற வார்த்தையை நீங்க நீக்கணும், ஒரு கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் போடுறாரு என்ன அப்படின்னா, ஊர் தெருக்கள்ல தண்டோரா போட்டு அந்த தீர்மானத்தை எல்லா ஊர் தெருக்கள்லயும் வாசிக்கணும்னு சொல்றீங்க, அந்தையும் நீங்க நீக்கணும், அதை ரெண்டையும் நீங்க நீக்கினா அந்த தீர்மானத்தை வெற்றி பெற நான் ஏத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்னு சொல்லி அன்றைய நீதி கட்சியினுடைய ஆட்சியில முதலமைச்சராக இருந்த பனகல் அரசர் தமிழர் அல்லாத அவரு கண்டிஷன் போட்டார். வேற வழியே இல்லை. ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் ஏத்துக்கிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. அப்புறமா தான் அந்த தீர்மானம் 1924 வெற்றி பெறுது. அந்த தீர்மானம் தான், அந்த முன்னெடுப்பு தான் இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கே வழிகாட்டி முன்னோடி சொல்லி அந்த இந்து பத்திரிகையில இந்த கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி வந்த அந்த இந்து பத்திரிகையே சொல்லுது. ஆக உண்மை இப்படியெல்லாம் இருக்க, இந்த கேடுகட்ட ஸ்டாலின், இந்த திக்குவாய் ஸ்டாலின், இந்த துண்டு சீட்டு ஸ்டாலின், சுய புத்தியே இல்லாத தன்மானமே இல்லாத இந்த ஸ்டாலின் தமிழருடைய வரலாற்றுக்கு எதிராக, மானமுள்ள தமிழருடைய வரலாற்றுக்கு எழுச்சிக்கும் எதிராக புறம்பாக தமிழர்களை அழித்தொழிப்பதையே குறிக்கோளாக கொண்டு எதை எதையோ உளறி எதை எதையோ பூசி மூழ்கி தமிழ் இனத்தை மறைக்கிறாரு, தமிழர் வரலாற்றை ஒழிக்கிறாங்க. கேட்டா திராவிட மாடல், திராவிட ஸ்டாக்குங்கிறாங்க. இவனுங்களை எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தணும் நாம்தமிழர் என்ற எண்ணத்துல.